மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் zero four two four triple two double zero double two. Nesam, வாழ்வதற்கோர் அழைப்பு.
கேள்வி: நம்மளோட டெய்லி லைஃப்பில் mental health எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம்? அதாவது தினசரி வாழ்க்கையில் என்ன செய்தால் நம் மனநலம் நன்றாக இருக்கும், அதை பேணி பராமரிக்க முடியுங்கிறது. பல வழிகள் அதை பண்ணலாம். முதல் வழி, இயற்கையோடு இணைந்திருங்கள். குறிப்பாக உங்களுடைய உறக்கம், விழிப்பு இந்த ரெண்டையும் சூரிய அஸ்தமிக்கிறதுக்கும் சூரியன் உதிப்பதற்கும் இடைப்பட்ட காலத்தில் உறக்கம் என்பது நல்லது. சூரியனோடு ஏந்து சரி சரியாக உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற் சர்க்கேடியன் ரிதம்னு சொல்கிறோம். அதன்படி தான் உங்களுடைய உடல் இயங்குது. சர்க்கேடியன் ரிதம் சூரிய ஒளியின்படி இயங்குகிறது. அதை சரி செய்யுங்கள். ரெண்டாவது, உடல் ஒரு கோவில். அதை நல்லபடியாக பராமரிங்க. உடற்பயிற்சிகள் செய்யுங்கள். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையற்ற உணர்வுகளை தவிர தவிருங்கள். அடுத்தது, மனநலத்துக்கு முக்கியமாக மெடிடேட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு போஸ்டில் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து இப்படி தான் பண்ணணுங்கிறது இல்லை. தினசரி சில நிமிடங்கள் நீங்கள் தனியாக விழிப்போடு அமர்ந்து உங்கள் நாளை எதிர்நோக்கி அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள், திட்டமிடுங்கள், அதை செய்து முடியுங்கள். இதை திரும்ப திரும்ப செய்யும்போது வெற்றி உங்களதாகும். அடுத்தது, உங்களுடைய உணர்வுகள், இமோஷன்ஸ், அதை ரூல் பண்ண விடாதீங்க. இமோஷனல் டெசிஷன்ஸ் உங்களுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து விடும். அதனால் எந்த முடிவுமே பகுத்தறிவு சார்ந்து இருக்கட்டும். அதனால் இமோஷன்ஸ் என்பது உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும். அடுத்தது, எந்த சூழ்நிலையிலும் ரியாக்ட் பண்ணாமல் ப்ரோஆக்டிவாக இருங்க. அதாவது ஒருவர் ஒன்று சொன்னால் அதற்காக நான் இதை செய்தேன் என்று இல்லாமல் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர் முன்கூட்டியே தீர்மானித்து அதை செய்யுங்கள். கடைசியாக பொறுப்புகள் எடுங்கள். பொறுப்புகள் எடுக்கும்போதுதான் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் உங்கள் திறன்கள் வளரும். உங்கள் திறன்கள் வளரும் போது உங்கள் வாழ்வும் மனமும் மிக உறுதியானதாகும். உறுதியான மனமே மகிழ்வான மனம்.